ஐயா சரணம். சான்றோர் பெருமக்கள் யாவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கம். சான்றோர் பெருமக்களே, நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு பதிவு இந்த யூடியூப் சேனலிலே பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயத்தின் காரணமாக அடியேன் இந்த பதிவை இங்கே பதிவு செய்கிறேன். ஆகமத்தை அறிந்த மட்டும் நல்ல விஷயங்களை நாலு மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய வகையிலே இந்த பதிவை அடியேன் பதிவு செய்யாவிட்டால் அது ஒரு தர்மம் ஆகாது என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்திலே இந்த பதிவை இங்கே பதிவு செய்கிறேன். அன்பு கொடி மக்களே, தெளிவாக இந்த பதிவை கடைசி வரையிலும் நீங்கள் கேட்டு நாலு மக்களுக்கு இதை போய் சேரக்கூடிய வகையிலே நீங்கள் ஷேர் செய்து பலனடைய வேண்டும் என்று சிறந்தாழ்த்தி வேண்டிக் கொள்ளுகிறேன். சான்றோர் பெருமக்களே, இந்த பதிவிலே நாம் தெரிய வேண்டிய விஷயம் என்னவென்றால், சுவாமிதோப்பு ஏடு உண்மையான ஏடு அல்ல. அந்த உண்மையான ஏடு இன்னொரு ஊரில் இருக்கிறது. அந்த ஏடு நாங்கள் இப்போ பதி வெளியிட்டிருக்கிறோம் அப்படின்னு ஒரு அன்பர் யூடியூப் சேனலிலே பல பதிவுகளை விளம்பரப்படுத்தி கொண்டு அந்த ஏடும் வெளியிட்டு விட்டார் என்ற செய்தியும் வெளிவந்திருக்கிறது. அந்த ஆகமம் எவ்வளவு எந்த வகையிலே உண்மையாக இருக்கும் என்று அடியேனுக்கு தெரியாது. அடியேன் வாங்கி படித்தது இல்லை, படிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஏனென்றால் ஐயாவே நமக்கு ஆகமத்திலே சொல்லி இருக்கிறார், ஆகமத்தை கூறளித்தான் அந்நீத மாபாவி தாகம் அடைந்தார்கள் தவசு முனிமார்களெல்லாம் அப்படின்னு சொல்லுகிறார்கள். பொய்ச்சேத்திர குருக்கள் பூமிதனில் மேவி வரும் அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த உலகத்திலே ஐயாவுடைய ஆகமத்தை நம்ம கூறளித்து நான் போடுற ஏடுதான் உண்மை, மற்ற ஏடு பொய், அந்த ஏடு உண்மை, இந்த ஏடு பொய் அப்படி என்று பறைசாற்றுவதற்கு யாருக்கும் அதிகாரம் இறைவன் கொடுக்கவில்லை. அதையும் மீறி அவர்கள் செய்தால் அது தெய்வ குற்றமாகும், தெய்வமே பார்த்து பார்த்து கொள்வார் என்று இறைவனிடத்திலே இந்த பொறுப்பை நாம் விடுவோம். இருந்தாலும் இப்போதைய நடப்பில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சுவாமி தோப்பு ஏட்டிலே பிழைகள் இருக்கிறது. எப்படி இருக்கிறது என்பதைத்தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது எந்த வகையிலே பிழை இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இப்போது ஒரு திரியேட்டை வெளியிட்ட அன்பர் ஒரு யூடியூப் பதிவிலே பதிவு செய்திருக்கிறார். எப்படி என்றார், தென் தாமரை குளத்தூர் என்ற ஊரில் ஹரிகோபால சீசர் பிறந்து வாழ்ந்த அதே ஊரில் அந்த பதியிலே தான் ஐயா வைகுண்ட பரம்பொருள் அவர் ஞான நித்திரையில் இருக்கின்ற போது அவருக்கு அகிலத்திரட்டை எழுதக்கூடிய அந்த வாய்ப்பை அருளியதாக சொன்னார். உண்மைதான், அங்குதான் அகிலத்திரட்டு எழுதப்பட்டது உண்மை. அதை அடியேன் ஒற்றுக்கொள்கிறேன். ஏன்னா சுவாமி தோப்பு ஏட்டிலும் அது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு அந்த ஏடு அங்கே வாசிக்கப்பட்டு மறுபடியும் இங்கே சுவாமி தோப்பு கொண்டு வந்து வாசித்து மறுபடியும் எடுத்து அங்கே கொண்டு போவார்கள். அந்த வேளையிலே வேலாண்டி வாத்தியார் மூலமாக சுவா அந்த ஏட்டை திருத்தப்பட்டது அப்படின்னு அந்த அன்பர் பதிவு செய்திருந்தார். அது ஒரு விஷயத்தை நாம் பார்க்க வேண்டும். திருத்தி அந்த ஏடு உண்மையான ஏடு இப்போ கொட்டங்காட்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அது எந்த வகையில் உண்மையாக இருக்கும் அப்படின்னு நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியுமா முடியாதான்னு நீங்களே சிந்திக்க வேண்டும். ஆனால் திருத்தப்பட்டது உண்மைதான். அது எப்படி திருத்தப்பட்டது என்பதைத்தான் சிந்திக்க வேண்டும். அதாவது முதல் முதலிலே சுவாமிதோப்பு ஆலயம் என்கிறது யாருடைய கஸ்டடியில் இருக்கிறது? சீசர் பரம்பரையினுடைய கஸ்டடியில் இருக்கிறது. அது ஐயா கொடுத்த ஒரு உரிமை. ஐயா அந்த சீசர் கையில் தான் ஒப்படைக்கிறார் அந்த ஆலயம். ஏன்னா திருநாமம் போடக்கூடிய அந்த உரிமையை தர்ம சீசர் கையில் தான் ஐயா ஒப்படைக்கிறார். இப்படி அந்த சீசர்கள் தான் அந்த வழிபாடை ஆலயத்தை நடத்தி முன்னெடுத்து சென்று வருகிறார்கள். இப்படி இருக்க ஐயா வைகுண்டம் ஏகிய பிறகு அந்த ஆலயத்தை தன்னுடைய கைவசமாக்க வேண்டும் என்று ஒரு சிலர்கள் ஆலயத்துக்கு உள்ளே நுழைகின்றார்கள். நுழைந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய அந்த ஆதிக்கத்தை செலுத்தி ஆலயத்தை தனக்கு வசமாக்கி கொள்ளுகிறார்கள். கொண்ட பிறகு அவர்களுக்குள்ளேயே பல பிரச்சனை உருவாகிறது. ஏன்னா அப்படி அவங்க கொண்டவர்கள் அவங்களுக்குள்ளேயே ஒரு சில பிரச்சனைகள் வருகிறது. நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்கிறது. அரசாங்கம் கேட்கிறது, இந்த ஆலயம் உங்களுக்கு உரிமைப்பட்டது என்று எந்த வகையிலே தீர்ப்பளிக்க முடியும் என்கின்றதற்கு சான்று என்ன அப்படி என்று கேட்கிறார். இப்போ கேட்கின்ற போது அவர்கள் முன்னெடுத்து வைக்கக்கூடிய வரி அது, பொன்மேனி கூட்டை பொதிந்து மணிக்கோயில் வைத்து தென்மேனி சான்றோர் திருநாள் நடத்தி வந்தார் அப்படிங்கிற வரி தான் முன்னெடுத்து வைக்கிறாங்க. அன்பு கொடி மக்களே, ஐயா வைகுண்டம் ஏகிவிட்டார். தன்னுடைய அவதார லீலைகளை நடத்தி நிறைவு செய்துவிட்டு எப்படி அவன் இந்த உலகத்திலே தன்னை விளையாட்டாக காட்டினானோ அந்த விளையாட்டாக காட்டிய அந்த மனுச்சொருவத்தை விளையாட்டாகவே மறைத்துவிட்டு தனக்கே உரித்தான அந்த திருக்கோலத்தில் அரூபமாக வைகுண்டம் ஏகி விடுகிறார். அப்படி ஏகி ஐயா மேல்லோகத்திலே வைகுண்ட லோகத்திலே என்ன என்ன அங்கே சான்றுகளெல்லாம் வழங்கப்படுகிறதுங்கிறதையெல்லாம் அகிலத்திரட்டில் தெளிவாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. சொல்லி இருந்தாலும் பூலோகத்திலே மக்களெல்லாம் என்ன செய்கிறார்கள் பாருங்கள். அந்த வேளையிலே அதாவது முன்று மொழிந்த மொழிப்படியே நம்மளையா நடந்தார்தான் அல்லால் நியாயம் வேறில்லை என்று மாதம் திருநாளும் வாரம் மறவாதபடி நாதன் தனக்கு நாமல் செய்ய வேணும் என்று கோவிலது வைத்து கூண்ட திருநாள் நடத்தி சேவை செய்து மக்கள் தினம் சூழ்ந்து போற்றி நிற்க நாதனுட தேவி நாயகிமார் எல்லோரும் சீதமணவாளருட சீர்பாதம் உண்டனவே துயரமதாய் வாடி சிவனே செயல் எனவே இயல்பு தருவீர் எனவே இருந்தார் தவமுறை போல் நண்பரெல்லாம் வாடி நாரணா போற்றி என்று அன்பர் முறைபோல் அகமகிழ்ந்து தாம் இருந்தார் அப்படி என்று வருகிறது. அதுக்கு அடுத்த வரிதான் ரெண்டு வரி, பொன்மேனி கூட்டை பொதிந்து மணிக்கோயில் வைத்து தென்மேனி சான்றோர் திருநாள் நடத்தி வந்தார் அப்படி என்று வரி அங்கே வருகிறது. அன்பு கொடி மக்களே, அந்த வரிக்கும் இந்த இரண்டு வரிக்கும் இதற்கு முன் வரிக்கும் இதற்கு பின் வரிக்கும் முரண்பாடை பார்க்கணும், எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அன்பர் முறை போல் அகமகிழ்ந்து தாம் இருந்தார், இப்படியே அன்பர்களும் ஏந்திழைமார் எல்லோரும் என்கிறது முப்படியே சொன்ன முறையெனவே இங்கிருக்க அப்படின்னு வரும்போது முன்னுக்கு பின் முரண்பாடு இல்லாமல் தொடர்ச்சி சரியாக வருகிறது. ஆனால் இந்த அன்பர் முறை போல் அகமகிழ்ந்து தாம் இருந்தார் என்ற வரிக்கு அடுத்து பொன்மேனி கூட்டை பொதிந்து மணிக்கோயில் வைத்து தென்மேனி சான்றோர் திருநாள் நடத்தி வந்தார் அப்படின்னு அந்த ரெண்டு வரி அந்த இடத்துல சம்பந்தமே இல்லாமல் முன்னுக்கு பின் முரண்பாடாக ஊசலாடி கொண்டிருப்பதை அகிலத்திரட்டிலே தெள்ளத் தெளிவாக நாம அறியலாம். ஐயா சொல்லுவார், வச்சு உகர்ந்து பார்த்தால் வழி தெரியும் இந்த ஏட்டில் என்று. சில விஷயங்களை நாம் பா இன்னைக்கு உரிமை கொண்டாடக்கூடியவர்கள் எந்த வரியை முன்பிடித்து தூக்குகிறார்கள், அந்த வரி தான் அந்த இடத்துல முன்னுக்கு பின் முரண்பாடாக நின்று கொண்டிருக்கிறது. சம்பந்தமே கிடையாது, ஊசலாடுகிறது.
அந்த அளவுக்கு அந்த இடத்துல அகிலத்திரட்டில் நாம் அன்னைக்கு ஓலை ஏட்டை வந்து திருத்தணும்னா மொத்த ஏடையும் அங்கே திருத்த வேண்டிய அவசியம் கிடையாது. சம்பந்தம் தனக்கு சாதகமாக்கி கொள்ளணும்னா ஒரே ஒரு ஓலையை எடுத்து மாற்றிட்டா போதும். ஒரு ஓலையில் எடுத்து அதில் எழுதிட்டு அங்கே அங்கேருந்து தென்தாமரை குளத்தூர்லேருந்து வரக்கூடிய ஏட்டில் ஒரு ஓலையை எடுத்துட்டு சுவடியை எடுத்துட்டு இன்னொரு ஓலை சுவடியில் எழுதி தனக்கு சாதகமாக அதை அங்கே பூத்தி மறுபடியும் அந்த ஏடு அங்கே போகும்போது யாருக்கு தெரியும்? தெரியாது. அது அப்படியே நடைமுறையிலே இருந்து கொண்டிருக்கும். அரசாங்கம் கேட்குதுன்னா அரசாங்கத்தினுடைய கெடுபிடிக்கு பயந்து இதுதான் எங்களுக்கு சான்று அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கொடுக்கும்போது அரசாங்கமும் என்ன சொல்லும், சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கைவசமே ஆலயத்தை ஒப்படைப்பாங்க. இப்படி தான் கைமாறியது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இந்த வரி தான் அவங்க பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வரியிலிருந்து இந்த பொன்மேனி கூட்டை பொதிந்து மணிக்கோயில் வைத்து தென்மேனி சான்றோர் திருநாள் நடத்தி வந்தார் அப்படின்னு வருது இல்லையா? இந்த வரியிலிருந்து இருபத்தி ஐந்தாவது வரியை பாருங்க, எப்படி இருக்கு? மாலையிட்டு பெண்களோடு வாழ்ந்து மகவீந்து அப்படின்னு சொல்லிட்டு சாமி தோப்பு ஏட்டில் இருக்குது. மாலையிட்டு பெண்களோடு வாழ்ந்து மகவீந்து என்கிற வரி எவ்வளவு வைகுண்ட சுவாமியை இழிவுபடுத்த வேண்டுமோ அந்த அளவுக்கு இழிவுபடுத்தக்கூடிய வகையில் அந்த வரி இருக்குது. ஏன்னா சாதாரண ஒரு ஆணும் பெண்ணும் மணம் செய்து சரச வாழ்வு வாழ்ந்து பிள்ளை குட்டிகளை பெத்தெடுப்பது போல ஐயா வைகுண்டத்தை விட்டு பூலோகத்தில் பெண்களை கல்யாணம் பண்ணி அவர்களோடு வாழ்ந்து குழந்தை குட்டிகளை பெத்தெடுக்க வந் பெத்தெடுத்து சென்றுள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்ட பரம்பொருளை இழிவுபடுத்தக்கூடிய வகையில் அந்த வரி அங்கே புகுத்தி இருக்காங்க, திருத்தி இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல வர வேண்டிய வரி என்ன? மணமுகித்து மாதருக்கு மதலை ஏழும் ஈந்து. மணம் முகித்து மாதருக்கு மதலை ஏழும் ஈந்து. மணமுகித்து என்றால் அயோக அமிழ்தவாழ் கங்கையிலே ஏழு சான்றவர்களை இறைவனுடைய திருவிளையாடலால் பெற்றெடுத்த சப்தகன்னி மாதர்கள் கேட்டுக்கொண்டபடி அவர்களை இகனை திருக்கல்யாணம் முடித்து அவர்கள் கேட்டுக்கொண்டபடி அந்த ஏழு பிள்ளைகளையும் இது இது என்று இனம் இனம் காட்டி கொடுத்து இனமிட்டு காட்டி கொடுத்த அந்த நிகழ்வை தான் அந்த ஒரு வரியில் ஐயா சொல்றார். அந்த வரியை அவங்க எடுத்து மாற்றிக்கிட்டு, அதாவது மணமுகித்து மாதருக்கு மதலை ஏழும் ஈந்து என்ற உண்மையை மறைத்துவிட்டு மாலையிட்டு பெண்களோடு வாழ்ந்து மகவீந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல திருத்திட்டாங்க.
அப்போ தான் என்னாகும், நமக்கு சாதகமாக அரசாங்கம் சான்றளிக்கும் என்பதற்கு வசமாக மாற்றியது. அன்பு கொடிமக்களே, இந்த உண்மை விஷயங்களை நீங்கள் வச்சுகர்ந்து பார்த்து நாலு மக்களுக்கு இந்த விஷயங்களை நீங்கள் எடுத்து சொல்லணும். இன்னும் ஒரு சிலர்கள் அவர் போட்ட ஏடு பொய், சாமிதோப்பு ஏடுதான் மெய் அப்படின்னு கூட சில பெரிய ஆன்மீக தலைவர்களெல்லாம் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கார்கள் யூடியூப்பில். அவர்களும் இந்த உண்மைகளை இதுவரையிலும் தெரிந்து கொண்டதாக வாய்ப்பே இல்லை. இந்த உண்மைகளை எல்லாம் தெரிந்து மக்களுக்கு எடுத்து சொல்லணும். ஐயா வைகுண்டம் ஏகிய பிறகு இருபத்தி மூன்று ஆண்டு காலம் கழித்து தான் கிழக்கு வாசல் ஆலய அந்த அமைப்புகள் எல்லாம் உருவானது. அதற்கு முன்னாடி சுவாமி தோப்பு வடக்கு வாசல் தான். அங்கே தான் ஐயா ஆறாண்டு காலம் தவம் இருந்தார். தவம் இருந்து அம்மைமார்களை இகனை திருக்கல்யாணம் செய்ததும் அந்த இடம்தான். மக்களுக்கு அறம்போதித்து அருள்பாலித்த இடமும் அந்த இடம்தான். ஐயா வைகுண்டம் ஏகிய பிறகு மக்களால் அமைக்கப்பட்ட ஆலயம்தான் கிழக்கு வாசல் அமைப்பெல்லாம். வடக்கு வாசல் தான் நமக்கு பிரமாணம், ஆதாரம், சான்று, அருள் பூரணமாக இருக்கக்கூடிய இடம். அதை தெரிந்து கொள்ளணும். அப்போது கோயில் வைத்து திருநாள் நடத்திய பிறகு மறுபடியும் பொன்மேனி கூட்டை கொண்டு அங்கே பொதிஞ்சாங்களா? கேள்வி கேட்கண்டாமா? கொஞ்சம் சிந்திக்க வேண்டும் அன்பு கொடி மக்களே. அறிவு ஜீவிகளாகிய சான்றோர் பெருமக்களே, சத்தியத்தில் குடியிருந்தால் சுவாமி துணை இருப்பேன் என்கிறார். சத்தியத்தை உயிர் மூச்சாக கொண்டு வாழ்வோம், தர்மயுக வாழ்வை பெறுவோம் என்கின்ற உயர்ந்த நோக்கிலே இந்த பதிவை உலக நன்மைக்காக பதிவு செய்து உங்களை வணங்கி வைகுண்ட பரம்பருடைய பொற்பாத கமல பாதங்களை வணங்கி இந்த பதிவை நிறைவு செய்து அடுத்த பதிவில் மீண்டும் சந்திப்போம் என்று அமைகிறேன். வைகுண்டா சரணம்.